என் மகன் உனக்கு, உன் மகன் எனக்கு. மிடில் ஏஜ் தோழிகளின் படுக்கையறை ரகசியம். லில் மற்றும் ரோஸ் இருவரும் சிறுவயதிலிருந்தே நெருங்கிய தோழிகள். இருவருமே ஒன்றாக படித்து வேலைக்கு சென்று கொண்டிருக்கும் நேரத்தில் லில்லின் கணவர் ஒரு விபத்தில் உயிரிழக்கிறார். இதனால் மிகவும் மனமுடைந்து போன லில்லுக்கு ஆறுதலாக இருக்கிறார் ரோஸ். லில்லுக்கு இயான் என்ற மகனும் ரோஸிற்கு டாம் என்ற மகனும் இருக்கின்றனர். லில்லும் ரோஸும் நெருங்கிய தோழிகளாக இருப்பதால் இயானும் டாமும் நல்ல நண்பர்களாக இருக்கின்றனர். ரோஸின் கணவர் ஹெரால்டுக்கு சிட்னியில் இன்னொரு குடும்பமும் இருக்கிறது. ஆனால் அதையும் மீறி ரோஸ் உடன் நெருக்கமாக இருக்கிறார். காலங்கள் நகர நகர டாமும் இயானும் வளர்ந்து வாலிபர்கள் ஆகிறார்கள். தன் பிள்ளைகள் மிகவும் வளர்ந்து விட்டார்கள் என்பதை இருவருமே ரசிக்கின்றனர். ஒரு நாள் இரவு விருந்தின் போது தன்னுடைய மார்பகங்கள் பிளாட்டாக இருந்த காரணத்தினால் அனைத்து ஆண்களும் ரோசன் பின்னாடியே சுற்றுவார்கள் என்று சொல்ல அதை ரசிக்க ஆரம்பித்தான் டாம். மேலும் அதை பற்றி கோருங்கள் என்று சொல்ல ஒரு முறை முறைத்தான் இயான். அன்று இரவு தூங்க போவதற்கு முன் இயான் ரோஸை சந்திக்கிறான். அவளுடன் பேச முற்பட்டு அவளை முத்தமிடுகிறான். இருவரும் தங்கள் உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாமல் ஒன்றாக இருக்கின்றனர். இதை டாம் கவனிக்கிறான். அதே போல லில்லை சந்தித்து அவனுடன் இருக்கிறான். முதலில் இதை நிராகரிக்கும் லில் போக போக டாமுடன் நெருக்கமாகிறாள். இதை கவனித்த ரோஸ், நேற்று இரவு எங்கே இருந்தாய் என்று கேட்க, நீ இயானுடன் என்ன செய்து கொண்டிருந்தாயோ அதைத்தான் நான் லில்லுடன் செய்தேன் என்று சொல்ல அவனை அறைந்து விடுகிறாள் ரோஸ். அடுத்த நாளே ரோஸும் லில்லும் தாங்கள் செய்த தவறை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் தங்கள் வாழ்நாளில் இவ்வளவு சந்தோஷமாக இருவரும் இருந்ததில்லை என்ற காரணத்தினால் இருவரும் இதை தொடர விரும்பினர். இரு பெண்களும் தங்கள் மகன்களை மாற்றிக்கொண்டு சந்தோஷமாக நால்வரும் இருந்தனர். இப்படியே 4 வருடங்கள் ஓட டாம் டைரக்டர் ஆகிறான். இயான் ஒரு வேலையில் சென்று சேர்கிறான். டாம் தன் உடன் வேலை பார்க்கும் மேரியிடம் நெருக்கம் ஏற்படுகிறது. இதை லில்லுக்கு தெரியப்படுத்த பொறாமை கொள்கிறாள் லில். ஆனால் இருவருக்கும் வயது வித்தியாசம் அதிகமாக இருப்பதால் டாமின் போக்கிலேயே விட்டுவிடலாம் என்று நினைக்கிறாள் லில். மேரியை திருமணம் செய்து கொள்கிறான் டாம். அந்த திருமண ஈவெண்டில் ஹேனா என்ற பெண்ணுடன் அறிமுகமாகிறான் இயான். இயானும் ஹேனாவை விரும்புகிறான். நாட்கள் நகர நகர தாங்கள் தன் மகன்களுக்காக இதை செய்துதான் ஆக வேண்டும் என்று மூவ் ஆன் ஆகிறார்கள் நால்வரும். இயானும் ஹேனாவை திருமணம் செய்து கொள்கிறான். வருடங்கள் பல உருண்டோட இயானிற்கும் டாமிற்கும் குழந்தைகள் பிறக்கின்றனர். குழந்தைகளை கவனித்துக் கொள்ளும் பாட்டியாகிறார்கள் லில்லும் ரோஸும். ஆனால் டாமிற்கு ரோஸின் மேல் மீண்டும் எமோஷனல் அதிகரிக்க இருவரும் நெருக்கமாகிறார்கள். இதை இயான் கவனிக்க சண்டை பெருசாகிறது. இந்த சண்டையை இரு மருமகள்களும் கவனிக்க பிரச்சனை விபரீதமாகிறது. சில நாட்கள் இந்த பிரச்சனை ஓயட்டும் என்று அமைதியாக இருந்துவிட்டு தாங்கள் செய்த தவறை உணர்ந்து இரு மருமகள்களிடமும் மன்னிப்பு கேட்கிறார்கள் மாமியார்கள். முன்னர் இவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி மிகவும் யோசிக்காமல் இனி இதுபோல் இருவரும் சேரக்கூடாது, தவறு செய்யாமல் இருக்க வேண்டும் என்று கூறி 6 பேரும் ஒற்றுமையாக இருப்பதாக கதை முடிகிறது. 2019 வெளியான அடோர் என்ற இந்த திரைப்படம் கிராண்ட் மதர்ஸ் என்ற நாவலை தழுவி எடுக்கப்பட்டது.